Makkal TV நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் கார்த்திக். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஹெர்பல் கலெக்ட் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா +1 +2 முடித்தேன். +1 +2 முடிச்சுட்டு +2வில் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜியில் வந்து ஹெர்பல்ஸை பற்றி, ஆல்கேவை பற்றி, இந்த மாதிரி நிறைய பாக்டீரியா அந்த மாதிரி உயிர் சார்ந்த விஷயங்கள் நிறைய சயின்ஸில் படித்தேன். படித்தது மட்டும் இல்லாத கொஞ்சம் பிளான்ஸும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது herbal plants மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரண்டை அந்த மாதிரி புக்கில் படிக்கக்கூடிய செடிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிசன் ஃபீல்ட்லேயே நம்ம எதுலனா போகணுன்ட்டு எனக்கு 10th எனக்கு ஒரு ஆசை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து +1 +2 முடிச்சுட்டு சேர்ந்து படித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பாடப்புத்தகத்தில் ஃபார்மாகாக்னசின்ட்டு ஒரு பாடப்புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய herbal plants, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வேதியியல் மூலக்கூறுங்க, அந்த வேதியியல் மூலக்கூறுங்க உடம்புக்குள்ளே என்னென்ன நோய்களுக்கு தீர்வாக அமையுது, எப்படி போய் உடம்புல வினை புரியுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் புக்கில் தெரிஞ்சுக்கிட்டேன். படித்ததும் இல்லாத தெரிஞ்சு இதை வந்து நம்ம படித்ததை படிப்போடு விடக்கூடாது, நம்மளுக்கு ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் அது புக்கில் இருக்கக்கூடிய ஹெர்பல்ஸ் எங்கெங்கே என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற நர்சரிங்களில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து 300க்கும் மேற்பட்ட செடிகளை வளர்த்துட்ருக்கேன். நிறைய மூலிகை செடிகளையும் வளர்த்தது மட்டும் இல்லாமல் கேட்குறவங்களுக்கும் வச்சு கொடுத்துட்ருக்கேன் நான். நிறைய நாட்டு விதை இந்த மாதிரி நம்ம மறந்து போயிட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய நோய்வாய்ப்படுறோம். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம அதெல்லாம் நம்ம ஜென்ரேஷனுக்கும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய நாட்டு விதைகள் சேகரிக்கிறது, நிறைய மலைகளுக்கு பயணப்பட்டு அங்கே கிடைக்கக்கூடிய பழங்கள், அரிய வகை காய்கறிகள், விதைகள் எல்லாம் சேகரித்து நான் பண்ணதும் இல்லாத நான் நிறைய விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு வரேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டும் வந்து நிறைய பேருக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். யாராச்சும் லேண்டு வச்சுருக்காங்க, அவங்களால வந்து எதுவும் யூஸ் பண்ண முடியலன்னாலும் நம்ம போயிட்டு நேரில் போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன பயிர் பண்ணலாம், ஏது பண்ணலான்ட்டு ஆலோசனை சொல்லி அது அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க வைக்கிறது, செய்யறது, இந்த மாதிரியும் செஞ்சிட்ருக்கேன். இது நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராமம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வச்சுருந்தாலும் நகரத்தில் இருக்கிற போல் ஒரு நீட்டாக எல்லா செடியும் இருக்காது, ஒன்று பின்னாடி ஒன்று அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியும் வச்சுருக்கேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தரையில் வச்சுருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக செடிகள் வந்துட்டுருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய செடிகள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட சில செடிகள் ரேரான கலெக்ஷன் சொல்லி வச்சுருக்கோம். ஸோ அந்த செடிகள் மட்டும் உங்களுக்கு காட்ட விருப்பப்படுறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்ருக்கிறது இது வந்து எல்லாருக்குமே நார்மலாக சித்தரத்தை தெரியும். இது பார்த்திங்கன்னா பேரரத்தை, அதாவது பேரரத்தைன்னா பெரிய அரத்தைன்னு பேர், அரத்தையில் பெருசு. ஸோ இந்த பேரரத்தையோடைய இலை பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக நீண்டு ஒரு முழம் அளவுக்கு கூட வரக்கூடிய தன்மை பெற்றது. இந்த பேரரத்தை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சளி சம்மந்தப்பட்ட, ஜலதோஷம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு அருமையான தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆஸ் வெல் அஸ் பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய தைலங்கள் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திட்டு வராங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை வந்து சீராக்கிறதுக்கு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையில் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை சீராக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது இந்த பேரரத்தை செடி வந்து பார்த்திங்கன்னா. இதெல்லாம் இஞ்சி போல் கிழங்கு வரும். அந்த கிழங்கை எடுத்து நம்ம நச்சு போட்டு கஷாயமாக வச்சு குடிக்கலாம். அதே போல் ஊறல் நீராகவும் போட்டு நம்ம குடிச்சிட்டு வரும்போது இதனுடைய எல்லா பயனையுமே நம்ம அனுபவிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஆனைத்திப்பிலி. இது இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இலை அமைப்பு எல்லாமே இருக்கும். கணுக்கு கணுக்கும் நல்லா வேர் விடும். இந்த வேர் தான் வந்து மரங்களில் போய் பற்றி பிடிச்சி வளரக்கூடியது. இந்த ஆனை திப்பிலிக்கு வந்து மாற்று பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனை திப்பிலி, சிகப்பு திப்பிலி, பெங்கால் திப்பிலின்னு பொதுவாக சொல்லுவாங்க. கேரளாவில் இதை தான் வந்து திப்பிலியாக வந்து விவசாயமே பண்ணிட்டு வராங்க கேரளாவில். இது வந்து தமிழகத்தில் எந்த அளவோ, ஆனால் வந்து கேரளாவில் பரவலாக விவசாயம் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு காரத்தன்மையாக இருக்கும் இதனுடைய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா. அதே போல் வந்து இது வந்து பைப்பரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்த செடியாக இருக்குது. அதாவது மிளகு குடும்பத்தை சேர்ந்த செடியாக இருக்குது. இந்த ஆனை திப்பிலி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு காரத்தன்மை கொண்டதுனால வந்து சளி சம்மந்தப்பட்ட, கோழை சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு அருமருந்தாக இருக்குது. அதே சமயத்தில் இது பிற மருந்துகள் சாப்பிடும்போது அதை கூட வந்து இந்த ஆனை திப்பிலியும் சேர்த்து பயன்படுத்தும் போது இது கேட்டலிஸ்ட் என்கின்ற ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்தோடைய தன்மையை இன்னுமே வந்து ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஆக்ட் ஆகுது நம்ம உடம்புல. ஒரு கேட்டலிஸ்ட் என்கின்ற வகையில் வினையூக்கியாக இது செயல்படுது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகா. மிளகாயில் பல வகை இருக்குது. இந்த காந்தாரி மிளகா வந்து பார்த்திங்கன்னா அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் அவங்களுடைய அன்றாட உணவில் வந்து மிளகாயின்னா வந்து கீழ் நோக்கின மிளகாய் அதிகம் பயன்படுத்துறது கிடையாது. இந்த காந்தாரி மிளகாய் தான் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து மலைகளில் வந்து களை செடியாக இருக்குது. குறிப்பாக வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து சிறுமலை, ஏற்காடு, ஏலகிரி, கொல்லிமலை இந்த மாதிரியான மலைகள்லையும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல இடங்கள்ல இந்த செடி வந்து காணப்படுது. இதனுடைய பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து பிடித்தமான ஒன்று, மயில் இந்த மாதிரியான பறவைகளுக்கெல்லாம் அது வந்து சாப்பிட்டுட்டு எங்கெங்கே எச்சம் போடுதோ அந்த இடங்கள்லாம் மலைகளில் இந்த செடி வந்து களையாகவே காணப்படுது. இந்த காந்தாரி மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா சொலனேசிய குடும்பத்தை சேர்ந்தது. இதனுடைய தாவரவியல் பெயர் கேப்சிகம் அணி. இந்த காந்தாரி மிளகாவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வேதியியல் சத்துன்னு பார்த்திங்கன்னா கேப்சிசின் அதிகமாக காணப்படுது. இந்த கேப்சிசின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக செயல்படுது. முக்கியமாக அந்த காலத்துலலாம் நம்ம மூதாதையர் இந்த காந்தாரி மிளகாயோடைய இலைகளை வந்து லெமன் விட்டு மஞ்சள் சேர்த்து அரைச்சி வந்து வலி இருக்கிற இடங்கள்லாம் பத்து போட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த காயம் வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காரசாரமாக குளிர் பிரதேசங்களில் இருக்கக்கூடியவங்க வந்து சாப்பிட்றதுனால வந்து அவங்களுக்கு சளி போன்ற தொந்தரவு இருக்காதுன்னு சொல்லிட்டு இது அதிகமாக அவங்க உணவில் சேர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய மிளகாய் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாவிலே வந்து ஒரு 6-7 கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். முக்கியமாக இது எல்லாமே நாட்டு ரகங்கள் தான். இதெல்லாமே வந்து காலங்காலமாக வந்து விதைகள்லேருந்து உருவாகக்கூடிய நாட்டு ரகங்கள். நார்மலாக கடையில் கிடைக்கிற விதை மாதிரி ஹைப்ரிடோ ஜிஎம்ஓ இல்லாத நாட்டு ரகங்கள், சுத்தமான ரகங்கள் இது. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சன்ஷைன் சில்லின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிறம் வரக்கூடிய பழம் வரக்கூடிய மிளகாய் இது. இதுவுமே ஒரு பாரம்பரிய ரகம்தான். இதெல்லாமே வந்து அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ரகங்களாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பிளாக் கிரேப் சில்லி நம்ம பார்க்கக்கூடியது. இந்த பிளாக் கிரேப் சில்லி வந்து பார்த்திங்கன்னாக்கா கிரேப் மாதிரியே, அதாவது ஒரு உருண்டை ஷேப்பில் கோலி ஷேப்பில் இருக்கும், வானம் பார்த்துருக்கோம் மிளகாய். இதுவுமே ஒரு பாரம்பரிய ரகம் தான் இது. இது பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாயில் 1 சென்டிமீட்டர் தான் அளவு வரும். நிறைய இடங்களில் கிடைக்கக்கூடிய காந்தாரி மிளகாயில் இதுவுமே ஒரு பாரம்பரிய காந்தாரி மிளகாய் ரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளஸ்டர் சில்லின்னு சொல்லுவாங்க, கொத்து மிளகாய், கொத்து கொத்தாக தான் காய்கள் காய்க்கும். இது என்கிட்ட ஒரு 2 வருஷமாகவே இந்த செடி இருந்துட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மடிப்பு மடிப்பாக இருக்கும் இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா பழம் பழுத்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி, நம்ம உணவில் அதிகமாக கலருக்காக சேர்க்கப்படக்கூடிய காஷ்மீர் சில்லி இது. ஸோ இவ்வளவும் கலெக்ஷன்ஸு இப்போதைக்கு கைவசம் விதை மட்டுமே வச்சுருக்கேன். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சணல் கீரை, அதாவது இது எகிப்தியன் ஸ்பினாச்சின்னு சொல்லுவாங்க. சென்னையில் மாடி தோட்ட குரூப் அட்மின் வந்து லோகாமேரின்னு சொல்லி சிஸ்டர் கோடம்பாக்கத்தில் வசிக்கிறாங்க. அவங்க தான் நம்மளுக்கு இந்த செடியை கொடுத்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சணல் கீரையில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து உடலுக்கு தேவையான niacin, vitamin A, vitamin C, calciferol போன்ற சத்துக்கள் இதில் ஏராளமாகவே காணப்படுது. அதுவும் இல்லாமல் இதில் அதிக அளவு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்ச்சத்து இருக்குது. இது வந்து மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க அவங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் இந்த கீரையை எடுத்துக்கும் போது அந்த மலச்சிக்கல் சார்ந்த தொந்தரவுலேருந்து விடுதலை கிடைக்குது. ரெண்டாவது வந்து இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா சணல் எடுக்கிறதுக்கும் பயன்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா, பீகார் போன்ற மாநிலங்களில் அதிகமாக இது நிலங்கள்லேயே பயிர் செய்யப்படுது கமர்ஷியல் பயிராக. இதை வந்து நல்லா இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5-5 அடி உயரத்துக்கு இருக்குது. இது 7-8 அடி உயரம் வரையும் கூட வளரக்கூடிய தன்மை பெற்றது. எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா இதை கட் பண்ணிட்டு போய் நீரில் ஊற போடுவாங்க. ஊற போட்டாங்கன்னா இது வந்து நல்லா மக்குச்சன்னா அந்த நாரை வந்து உரிச்சு எடுப்பாங்க. இதனுடைய அந்த மேல் தோல் வந்து உரிச்சு எடுத்து அதை வந்து சணல் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிச்சு அதிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சணல் கோணி ஆகட்டும், இல்லைன்னா வந்து சணல் கயிறு ஆகட்டும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மூலிகையின் பெயர் தான் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகாந்தா அல்லது அமுக்ரான்னு சொல்லக்கூடியது. இந்த அஸ்வகாந்தா வந்து பார்த்திங்கன்னா சொலனேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதனுடைய தாவரவியல் பெயர் வந்து பார்த்திங்கன்னா வித்தன்யா சோம்னிஃபெரா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடிய ஆல்கலாய்டுகள் நிறையவே காணப்படுது. வித்ஃபேரின், வித்ஃபேரின் ஏ, சோம்னிஃபெரின் இந்த மாதிரியான நன்மை செய்யக்கூடிய ஆல்கலாய்டுகள் வந்து இதில் அதிகமாக காணப்படுது. இந்த அஸ்வகாந்தா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்னென்ன நோய்கள் தீர்க்க பயன்படுதுன்னு வந்து பார்த்திங்கன்னாக்கா நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், பார்க்கின்சன் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய நடுக்குவாதம், அதை சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாகவே அஸ்வம்னா வந்து குதிரை, காந்தான்னா பலம், அதாவது குதிரை பலத்தை மனிதனுக்கு உருவாக்கக்கூடியது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அஸ்வகாந்தான்ட்டு நம் முன்னோர்கள் பெயர் வச்சுருக்காங்க. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இலையை முகந்து பார்த்தோம்னாலும் ஒரு குதிரையோடைய அந்த சிறுநீர் வாடை வருதுன்ட்டு சொல்கிறாங்க இதனுடைய பெயர் காரணத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மருத்துவத்தில் காலங்காலமாக பன்னெடுங்காலமாக பயன்படுத்திட்டு வராங்க. முக்கியமாக வந்து மூட்டு வலிக்கு கொடுக்குறாங்க, கவுட் ஆர்த்ரைட்டிஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டயூரிட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால வந்து கவுட் ஆர்த்ரைட்டிஸ்க்கு இது ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு. இது வந்து யாரும் வளர்த்துறது செய்யறது கிடையாது. இது வந்து ஒரு ஃபர்ன்ஸ், அதாவது போர்கள் வழியாக விதைகள் விதைச்சி தானாகவே வளரக்கூடிய செடி இது. மலைப்பாங்கான இடங்கள்ல கொல்லிமலை, சதுரகிரி, ஏற்காடு அந்த மாதிரியான மலைகளில் வந்து பாறை இடுக்கைகளில் நீர் வரக்கூடிய அந்த பாதையில் வந்து ஒரு களையாக வளரக்கூடிய செடி. இந்த செடியோடைய பொட்டானிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனரியா குர்சிஃபோலியா. இது வந்து நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் அனால்ஜெசிக் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக செயல்படுது. இது இப்போ NSAID English மருந்து சொல்லுவாங்க, நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்கு. அதுக்கு அல்டர்னேட்டிவாக வந்து ஒரு உணவாகவே இந்த செடி பயன்பட்டுருக்குன்னா பார்த்துக்குங்களேன். அந்த அளவுக்கு நிறைய நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. இதை வந்து சைவ ஆட்டுக்காலுன்ட்டு சொல்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் போன்ற ஒரு அமைப்பிலையும், அதே போல் அது மேலே வந்து முடி முடியாக ஆட்டு காலில் வரக்கூடிய ரோமங்கள் போல் இருக்கிறதுனால இது வந்து ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துல நோய் உருவாகுதோ அதுக்கான தீர்வு அங்கேயே இறைவன் படைச்சிருக்கான், அவங்கவுங்க வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி. அந்த மாதிரி இதை மலையில் ஏன் படைச்சான்னா, இந்த காலத்தில் நவீன வசதி இருக்குது, மலைக்கு வந்து நம்ம பஸ்ஸில், பேருந்தில், வண்டிகள் எல்லாம் போகிறோம். அந்த காலத்துல எல்லாம் வந்து நடைபாதை வழியாக தான் நடந்து போகணும். அப்படி நடந்து போகும்போது கை கால் வலி அதிகமாக ஏற்படும். ஸோ அந்த வலியை குறைக்கிறதுக்கு இறைவன் வந்து அந்த இடத்துலயே தீர்வாக இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை கொடுத்துருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் எல்லாம் வந்து சூப்பாக பயன்படுத்திட்டு வராங்க. இன்றைக்கும் கூட நீங்கள் ஏற்காடு போனீங்கன்னா இந்த சூப்பு ரெடி டு ஈட்டாகவே வந்து மலைவாழ் மக்கள் சூப்பு செஞ்சு சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனையும் செஞ்சுட்டு வராங்க. அந்த அளவுக்கு குறிப்பாக மூட்டு வலிக்கு நம்ம அதிக பேர் பாதிக்கப்படக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஒரு அருமருந்தாக இருக்குது. இதில் வந்து ரெண்டு வகையான இலை அமைப்பு காணப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா இது காஞ்ச இலையாக தான் வரும். இது வந்து வெயில் காலங்களில் வந்து நீர் இல்லாத சமயத்தில் அதை தற்காலிகமாக காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரியான இலை அமைப்பு கொண்டு இருக்குது. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் பெரிய பெரிய இலைகளாக வரும். இதில் வந்து இலைக்கு அடிகளில் புள்ளி புள்ளியாக நிறைய ஸ்போர்கள் உருவாகி இந்த இலை வந்து பழுத்து எங்கெங்கே கொட்டுதோ அந்த இடத்துல இந்த செடி உருவாகிறது. இப்படி தான் இதனுடைய லைஃப் சைக்கிள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய செடியோடைய பெயர் தான் வந்து பார்த்திங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை குடும்பத்தை சார்ந்தது, அதாவது பைப்பரேசிய தாவரவியல் குடும்பத்தை சார்ந்தது. இதனுடைய தாவரவியல் பெயர் வந்து பார்த்திங்கன்னா பைப்பர் நிர்கம். மிளகு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் வளர்க்கக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு கொடியாகவும் வளர்க்கலாம், ரெண்டாவது வந்து ஒரு குத்து செடியாகவுமே வளர்க்கலாம், புஷ் பெப்பராக வளர்க்கலாம். இந்த மிளகு வந்து நம்ம கொடியாக வைக்கும்போது அந்த கொடி வந்து நேராக மரத்தை போய் பற்றி பிடிச்சி நேராக போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ஜிக்ஸாக்காக ரெண்டு பக்கமுமே கிளை வெடிக்கும். இந்த கிளைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா மிளகு மணிகள் பிடிக்கக்கூடிய இடம். இந்த இடத்த கட் பண்ணி நம்ம பதியம் போட்டாலும் வரும். அது வந்து நம்மளுக்கு வந்து கொடியாக போக தெரியாது. So that is called as bush pepper. And வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கொடியாக விட்டோம்னா நம்ம மரத்தில் ஒரு 40-50 அடி கூட உயரம் போவோம். அவ்வளவுமே வந்து நம்மளுக்கு நிறைய மிளகு மணிகள் பிடிக்கும். ஸோ மிளகு கொடியிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா செடிகளை உற்பத்தி பண்ணுறது. இந்த மிளகுல வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பைப்ரின், பைப்ரிடின் போன்ற வேதியியல் சத்துக்கள் தாராளமாக காணப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும், அதே போல் வந்து சளி சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் இது ஒரு மருந்தாக இருந்துட்டு இருக்குது. அதே போல் வந்து இது ஒரு பெஸ்ட்டு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையில் அகற்றுவாய் அகற்றியாக செயல்படுது. அதாவது வாயு தொந்தரவுக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது, செரிமானத்தை அதிகப்படுத்தி. அதே போல் எக்ஸ்பெக்டரண்ட் என்கின்ற வகையில் சளி நிவாரணியாகவும் செயல்படுது இந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து சும்மா ஒரு 9x9 grow பேக்கில் தான் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, மண், கோகோ பீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மிளகுல வந்து குறிப்பாக ரெண்டு வகையாக நம்ம மிளகை வளர்க்கலாம். ஒன்று வந்து இந்த சாதாரண மிளகாவும் வளர்க்கலாம், இன்னொன்று வந்து ஒட்டு மிளகாவும் வளர்க்கலாம். இந்த புஷ் பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருக்கிறது. கீழே வந்து வேரில் வந்து பிரேசில் திப்பிலியோடைய வேறு ரூட் ஸ்டாக்காக வச்சு மேலே வந்து மிளகை வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்கிறது. இப்படி செய்யறதுனால வந்து மிளகுக்கு நிறைய நோய் தாக்கிறதுலேருந்து நம்ம தற்காத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் நிறைய விதமாக செடிகள் வளர்க்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒட்டு செடிகளை பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இந்த ஒட்டு செடிகள், இந்த ஒட்டு கட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நல்ல பயன்கள் இருக்குது. அது நிறைய பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டு கட்டுதலே ஏன் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நோய்கள் குறைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா வீரியமாக வளர்கிறதுக்காகவும் அதே போல் நிறைய ஈல்டை கொடுக்கறதுக்காகவும் இந்த ஒட்டுதல் முறையை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செடின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா அது ஈல்டுக்கு வர்றதுக்கு விதை போட்டு வந்தாக்கா 8 இயர்ஸுக்கு மேலே ஆகும். ஆனால் இதே ஒட்டுக்கட்டுதல் முறையில் பண்ணோம்னா நான் 2-2.5 ஆண்டுகள்லேயே வந்து நம்ம ஈல்டு எதிர்பார்த்துடலாம். ரெண்டாவது நோய் தாக்குதலும் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம செடி வளர்த்தலாம். இதுதான் வந்து இந்த பேசிக்காக அந்த ஒட்டுக்கட்டுதல் முறை உடைய அடிப்படை தன்மை. நான் வந்து ட்ரையலாக செம்பருத்தியில் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆனவே நான் அதை பிடிச்சி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என் வீட்டிலே வந்து நிறைய செடிகளில் வந்து நான் ஒட்டு கட்டுறேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகுலேயும் வந்து இந்த பிரேசில் திப்பிலிலையும் வந்து ரெண்டையும் சேர்த்து ஒட்டு கட்ட போகிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா மிளகு நாற்று. நார்மலாக இந்த மிளகு நாற்றை நம்ம மரத்து பக்கத்தில் நட்டு ஏற்றி விடும்போது நிறைய நோய்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நெமட்டோடு தாக்குதல், அதாவது நாக்குப்பூச்சி மாதிரி கண்ணுக்கே தெரியாத அந்த நூற்புழுவோடைய தாக்கம் இருக்குது. ஸோ அதனால் வந்து செடிகள் வந்து நல்லா வளர்ந்து வரும், திடீர்னு வாடி இருக்கும். ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நூற்புழு தாக்கம். ரெண்டாவது காரணம் வந்து பார்த்திங்கன்னா பைட்டோபோரா ஃபூட் ராட்டுன்று சொல்லக்கூடிய பூஞ்சை தொற்று. இந்த பூஞ்சை தொற்று பொதுவாகவே வந்து கேரளா அப்புறம் வந்து கர்நாடகாவில் அதிகமாக காணப்படுது. ரெண்டாவது மிளகு அதிக அளவில் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் அந்த பூஞ்சை தொற்றுனால மிளகு கன்று வளர்த்தும் வந்து வீணாகி போயிடுது. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரேசில் திப்பிலியில் ஒட்டு கட்டுறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிளகு குடும்பத்தை ஃபேமிலியை சேர்ந்த ஒரு செடி தான் இந்த பிரேசில் திப்பிலி. இது வந்து மருத்துவத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான செடி கிடையாது. ஒன்லி ஃபார் மிளகு ஒட்டு கட்டுறது. நார்மலாக நீங்கள் மிளகு நட்டிங்கன்னாக்கா தண்ணி தேங்குச்சானா அந்த மிளகு இருக்கிற வயலில் மிளகு இறந்து போயிடும். அதே வந்து இந்த பிரேசில் திப்பிலியில் ஒட்டு கட்டும்போது தண்ணி தேங்கினாலும் தாக்கு பிடிச்சி செடி வளருது. இது 3 மாதம் 4 மாதம் தண்ணி தேங்கியிருந்தால் கூட இந்த செடிக்கு எந்த நோயும் வர்றது கிடையாது. இந்த செடி பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மிளகை வந்து இதில் ஒட்டு கட்டுறாங்க. ரெண்டாவது இதில் ஒட்டு கட்டும் போது மிளகுடைய காய் சைஸும் வந்து பெருசாக வந்திருக்கு. இது நிறைய விவசாயிகள் அவங்க அனுபவமாகவும் சொல்கிறாங்க. இது வந்து ஒட்டு கட்டி ஒரு 5-6 மாதம் ஆன கொடி. இதுதான் பார்த்திங்கன்னா ஒட்டு கட்டின அந்த ஜாயிண்ட் ஏரியா. கீழே வந்து பிரேசில் திப்பிலியோடைய ஸ்டெம்மு, ரூட் ஸ்டாக்கு, மேலே சயான் வந்து பார்த்திங்கன்னா மிளகோடைய கொடி. அடுத்தது இந்த மிளகு ஒட்டு கட்டுறதுக்கு நம்மளுக்கு இப்போ பேசிக்காக என்னென்ன திங்ஸ் தேவைன்றதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஃப்டிங் டேப். இது வந்து ரோலாகவே கிடைக்குது நிறைய இடத்துல. நிறைய பிளாஸ்டிக் கடைகளில் கேட்டோம்னாலும் கிடைக்கும். இது கிராஃப்டிங் டேப்பு. அடுத்தது வந்து ஒரு சானிடைசர் எடுத்திருக்கேன். இந்த மிளகு ஒட்டு கட்டும்போது நம்ம கையில் வந்து கிருமிங்க தொற்று எதுவும் இருக்காமல் பார்த்துக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சானிடைசர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு நைஃபு, ஷார்ப்பான ஒரு நைஃபு, சீவறதுக்காக வந்து ஒரு நைஃப் எடுத்திருக்கேன். அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்கேட்டர் எடுத்திருக்கேன். செடியை கட் பண்ணுறதுக்காக சீக்கேட்டர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சானிடைசரை போட்டு நம்ம கையை வந்து சானிடைசர் போட்டு ஸ்டெர்லைஸ் பண்ணுறோம். அடுத்தது நம்ம ஒரு சயான், அதாவது வந்து மேலே வைக்கிற ஒரு கொடி எடுத்திருக்கோம். நான் வந்து மிளகுலேயுமே ஒட்டு கட்டுறேன், ரெண்டாவது வெத்தலையிலையுமே ஒட்டு கட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வெத்தலை. இதே போல் தான் மிளகுமே ஒட்டு கட்டுறது. நான் இப்போது வெத்தலை வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மேலே டாப்பில் இருக்கக்கூடிய இலையை வந்து நம்ம ஒரு கால் பங்கு மட்டும் விட்டுட்டு நம்ம இந்த கொடியை எடுத்துக்கிறோம். எப்பயுமே நம்ம ஒட்டு கட்டும்போது ஒரு 2 கணுவு மேலே இருக்கிற மாதிரியான ஜாயின்ட்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதை வந்து நம்ம ஆப்பு மாதிரி நம்ம சீவணும். அதுக்கு நம்ம இந்த ஷேப்பில் கையை ஆங்கிளில் கையை வச்சு நம்ம சீவுறோம். ரெண்டு பக்கமும் ஒரு ஆப்பு மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து நம்ம இந்த செடியை சீவி எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து நம்ம மேலே வளர்த்துற செடி. அடுத்தது இது பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரேசில் திப்பிலி. இந்த பிரேசில் திப்பிலியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வெத்தலை வந்து ஒட்டு கட்ட போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டு கட்டுற ஏரியாவும் இந்த மிளகோடிய கொடியும் ஒரே சேம் சைஸாக இருக்கிற மாதிரி இடமா பார்த்துக்கிறோம் நம்ம ஃபஸ்ட்டு. இப்போ இந்த இடத்த வந்து நம்ம ஒரு துளியும் அந்த அவுட்டர் லேயர் கீறல் இல்லாத நம்ம கட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சயானை எடுத்து அதுக்குள்ளே வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம சென்டராக பார்த்து ஒரு பிளவை ஏற்படுத்தணும். ஸோ இந்த பிளவை ஏற்படுத்தி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு கட்டுற டேப் இருக்குது, அந்த டேப்பை கொண்டு நம்ம ஒட்டு கட்டணும். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த கிராஃப்டிங் டேப்புன்னு சொல்லக்கூடிய ஒட்டு கட்டுற டேப். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பிளவு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பிளவுக்குள்ளே வந்து வச்சு இதை அப்படியே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறோம்.
வைக்கும்போது ரெண்டு தோடிய வெளித்தோலும் ஒன்றா இருக்கிற மாதிரி நம்ம கையை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு வைக்கிறோம். வச்சு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிராஃப்டிங் டேப்பை எடுத்து அழுத்தி பிடிச்சி நம்ம அதை ஒன்று சேர்த்து வச்சு அப்படியே நம்ம சுற்ற வேண்டியது தான். இப்படி நம்ம சுற்றி எடுத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வலிச்சோம்னாலும் எலாஸ்டிக் மாதிரி நீண்டு வரும் இந்த கிராஃப்டிங் டேப்பு. இந்த கிராஃப்டிங் டேப்பு எடுத்து அப்படியே நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணதை டைட் பண்ணி கட்டணும். இப்படி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா கீழே வந்து பிரேசில் திப்பிலி, இந்த பிரேசில் திப்பிலியில் வந்து நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கக்கூடிய போடக்கூடிய வெத்தலையை வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணியிருக்கோம். இந்த மேலே இருக்கக்கூடிய சயனா எடுத்துருக்கக்கூடிய இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா வெத்தலையும் வைக்கலாம், இல்லைன்னா மிளகும் வைக்கலாம். நம்மளுக்கு எது தேவையோ வச்சுக்கலாம். இப்போதைக்கு எங்கள் கைவசம் வெத்தலை இருந்ததுனால வெத்தலையை வச்சு ஒட்டு கட்டியிருக்கேன். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இதுக்கு வந்து ஈரப்பதம் வேணும். அப்போ தான் வந்து இந்த ஒட்டு வந்து 100% சக்ஸஸ் ஆகும். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கவர் எடுத்து அதுக்குள்ளே ஆல்ரெடி நீர் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். நீரை ட்ரை பண்ணிவிட்டு இப்போ இந்த கவரை வந்து நம்ம இந்த ஒட்டு கட்டின ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகிறபடி நம்ம இதுக்குள்ளே வச்சு மூடிடுறோம். இது கரெக்டாக ஒரு 20-25 நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து மேலேருந்து ஸ்ப்ரவுட் வர ஆரம்பிக்கும். அதாவது முளை வளர ஆரம்பிக்கும் முளைச்சி. ஸோ அந்த முளைக்கிற தருணத்தில் நம்ம இந்த கவரை முளைச்சி நம்மளுக்கு ஒரு இலை வர அளவுக்கு அந்த முளையை விடணும். ஃபஸ்ட்டு அவசரப்பட்டு எடுத்தாலும் அன்சக்ஸஸ் ஆகும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரேசில் திப்பிலியில் மிளகு வந்து கிராஃப்ட் பண்ணிக்கலாம். அதே போல் வெத்தலையும் கிராஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரேசில் திப்பிலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஒட்டு கட்டுறதுக்காக வெட்டிட்டோம் அல்லவா? ஸோ இந்த வெட்டின பாகத்தையே கூட நம்ம இன்னொரு செடியாக மாற்றிக்கலாம். இதுக்காக நம்ம நர்சரி தேடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குளோரோஃபில் சிந்தசிஸ் ஆகிறதுக்கு கால்வாசி இலையை மட்டும் விட்டுக்கிட்டு மீதியை வந்து நம்ம நீக்கம் பண்ணிடுறோம். ஸோ இப்படி ஒரு செடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டெம்மு கட்டிங்ஸ் வைக்கிறதுக்காக இதை வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய நர்சரி பேக்கில் நடவு செஞ்சு இதை வந்து நம்ம கரெக்டாக தண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னா இது அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் இதுவும் ஒரு ஒட்டு கட்டுற செடியாக, ஒட்டு கட்டுறதுக்கு வேர் செடியாக ஆகிக்கும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நீங்களுமே இந்த மாதிரியான முறைகள்லாம் கையாண்டிங்கன்னா நம்ம செடிகளை வந்து நல்ல முறையில் வளர்த்தலாம், எளிமையாகவே வளர்த்தலாம். அண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் செய்கிறது மட்டும் இல்லாத நிறைய பேர் கேட்கக்கூடியவங்களுக்கும் நான் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பண்ணைகள் அமைச்சு கொடுக்கறது, herbal garden பண்ணி கொடுக்கறது, கம்பெனிகளில் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து நான் சிட்டி சைடில் இதே வந்து என் பண்ணை வந்து சிட்டி சைடில் இருந்தால் இந்நேரத்துக்கு நான் இதே ஒரு முழு நேர தொழிலாகவே செஞ்சுருக்கலாம். பட் வந்து நான் கிராமத்தில் இருக்கிறதுனால வந்து எனக்கு இதை தாண்டி நான் மெடிக்கலுக்கு படிச்சிருக்கேன், ஃபார்மசிக்கு படிச்சிருக்கேன். ஃபார்மசியை ஒரு மெயின் பிஸ்னஸாக வச்சு அதுக்கு நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். எனக்கு கிடைக்கக்கூடிய பகுதி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் வீணாக அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகள் ஒட்டு கட்டுறது, செடிகள் வந்து பராமரிக்கிறது, இந்த மாதிரி வீட்டில் செஞ்சிட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களுமே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு செடியை வீட்டில் வளர்த்தணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.